ஐயா ஐயா நீங்க எந்த கேள்வி கேட்பீங்கன்னு தெரியும்.
வருது.
சட்டம் என் கையில் சதீஷ் அண்ணா ஆக்டிங் வேற லெவலில் இருந்து செம்மையா இருந்தது. யதார்த்தமான ஒரு ஆக்டிங் வந்து சதீஷ் அண்ணா இந்த படத்துல கொடுத்துருக்காரு. எப்பவுமே வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு கவுண்டர் அடிச்சாருன்னா பயங்கரமா சிரிச்சிருவோம். ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கவுண்டர் அடிச்சிருப்பாரு. இந்த படத்துல என்னடா இது, அந்த மனுஷன் வந்து டோட்டலா வேற மாதிரி இருக்கிறாரு. அதாவது ஒரு காமெடி ஆக்டர் வந்து இப்படி ஒரு படம் பண்ண முடியுமானா பயங்கரமா வந்து அது வந்து டைரக்டர் வந்து நம்ம சாட்சி அண்ணா வேற லெவலில் வந்து சதீஷ் அண்ணா யூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னோம். இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ரித்திகா, அதுக்கப்புறம் ரெண்டு போலீஸு, அஜய் மாஸ்டர் அண்ணன் எல்லாருமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. பயங்கர சஸ்பென்ஸாக இருந்து பயங்கர ட்விஸ்டாக இருந்தது. Thank you so much. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க.
அண்ணா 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 குக் வித் கோமாளில நிறைய பிரச்சனை இருங்க இருங்கண்ணா. ஆனா வந்து குரேஷ்ஜி வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டாரு தெளிவா வந்து அவங்களுக்கு எதுவுமே பிரச்சனை ஆகலன்ட்டு. ஆனா நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க.
ஆமாண்ணா,
ஆனா வந்து நீங்க வாயை திறக்க மாட்டேங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க, கேக்குறாங்க.
இல்லைண்ணா இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயமே கிடையாது.
அவ குக் அப்ப குக் வித் கோமாளி நாட்டுக்கு தேவையில்லைன்றீங்களா?
தேவையில்லாத இது என்னன்னா உண்மையாக சொல்கிறேன், குக் வித் கோமாளி ஓகே, இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லை. அது வந்து தேவையில்லாமல் வந்து ஒருத்தவங்க வந்து பப்ளிஷ் பண்ணி உண்மையாக சொல்லிட்டோன்னா அவங்க வந்து அதை போட்ட வீடியோவில் சம்பாதிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறவங்க நம்ம தான் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம். அதனால வந்து நான் சொல்கிறேன், இது முக்கியமான விஷயமே கிடையாது. இது ஒரு சின்ன ஈகோ மேட்ரு தான். இந்த படத்துலையும் அந்த விஷயம் இருக்கு, ஈகோ தான், அவ்வளோதான். இந்த படத்தை பாருங்க தெரியும். எப்பா எதுக்கு நான் ஏதாவது சொம்பு கிம்புன்னு வாங்குறதியா? ஸோ அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு யா யார் சப்போர்ட்டும் எனக்கு யாருக்குமே வந்து Support பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து முட்டலாக இருக்கணும். அதனால வேணாம், அதை பற்றி நம்ம பேச வேணாம்.
டிஆர்பிக்காக பண்றாங்க.
ஆனால் இது அவங்களோட டிஆர்பிக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். யார் இதை வந்து யார் யார் வந்து நம்மளை பற்றி அவங்க தனியாக பேசிக்கிறாங்களோ அவங்களுடைய டிஆர்பி. ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸாக இல்லையோ, ஒருவேளை நம்மளை வந்து மறந்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சி கூட அவங்க பண்ணிக்கலாம்.
மணிமேகலை சொல்றீங்களா?
நன்றிண்ணே.